ஒரு திரைக்கதை பல கலைஞர்களின் கனவு மற்றும் கூட்டு முயற்சியால் நாம் திரைப்படமாக காண வெள்ளித்திரைக்கு கொண்டு வரப்படுகிறது. இது நம்மை ரசிக்க வைக்கும், சிந்திக்க வைக்கும், சில சமயம் கண்கலங்க கூட வைக்கும். அப்படிப்பட்ட திரைப்பட உருவாக்க முயற்சியில் நாம் கவனம் பெறாத பல கலைஞர்கள் உழைக்கிறார்கள். அவர்களை காட்சிப்படுத்தும் நிகழ்ச்சி தான் இது. மக்கள் வணக்கம், இது thiraikku pinnal. இன்றைய thiraikku pinnal நிகழ்ச்சிக்காக திரைப்பட இசையமைப்பாளர் திரு A.K. ராம்ஜி அவர்களை தான் சந்திக்க வந்திருக்கோம். வாங்க, அவர் சந்திச்சு அவரோட திரைத்துறை அனுபவங்களை பகிர்ந்துக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேன்.
இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பாடல் வரிகளில் வந்து பிறமொழி சொற்கள் நிறைய பயன்படுத்துகிறாங்க.
ஆமாம்.
உங்களோட படம் எடுத்துக்கிட்டால் கூட கடலில் கட்டுமரம் அப்படிங்கிற படத்தில் உஸ்கோமால் அப்படிங்கிற பிறமொழி சொற்கள் பயன்படுத்தியிருக்கீங்க. பிறமொழி சொற்கள் இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க, இந்த பயன்பாட்டை?
இல்லை, ஏதாவது ஒரு புதுசு பண்ணணும் அப்படிங்கிறது தான் இப்போ ட்ரெண்டிங்காக இருக்குது. அந்த இதில் வந்து இயக்குனரே வந்து, சார் இந்த பாடல்கள் வந்து ஒரு பெண்ணை பற்றி என்ன வந்து ஒரு அழகான பெண்ணுங்கிற ஒரு வர்ணனை இருக்கணும் சார், அதோடு சேர்ந்து ஒரு ஃபோக்கில் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்னாரு. அப்போது நான் லிரிக் ரைட்டர்கிட்ட வந்து டிஸ்கஸ் பண்ணும்போது, உஸ்கோமால் பக்கடோல் அடிக்கி இந்த வேர்டு ஓப்பனிங்கில் வைக்கலாமா சார்னு கேட்டார். ரொம்ப நல்லா இருக்குது வைங்க அப்படின்ட்டோம். அது அப்படியே பண்ணோம், அது புதுசாக மாறிடுச்சு.
திரைப்படத்துறையில் இசையமைப்பாளர் ஆகணுங்கிற ஆர்வம், ஆசை எப்போ இதுலேருந்து வந்துச்சு?
எனக்கு சின்ன வயசுலேருந்து ஒரு ஆர்வம் இருந்துகிட்டு இருந்தது. எப்படின்னா, இந்த கேள்வி ஞானம், அந்த டேபிளில் தாளம் போடுறது, இந்த மாதிரியான சின்ன சின்ன வேலைகள்லாம் பண்ணுவேன். ஊரில் கிராமத்துங்களில் வந்து ஏதாவது ஒரு பாடல் பாடணும் அப்படின்னாக்கா யாருன்னா பாடினா கூட நானே தாளம் போடுவேன். இப்படியெல்லாம் வந்து பண்ணும்போது நல்ல உற்சாகம் பண்ணுவாங்க ஊரில் எல்லாம். எங்கள் ஊரில் கூட ஒரு அண்ணா இருக்காங்க. நீங்கள் வந்து சென்னைக்கு போனீங்கன்னா வந்து ஒரு இசையமைப்பாளன் ஆகணும், அதுக்கு உண்டான தகுதியெல்லாம் நீ வளர்த்துக்க அப்படின்லாம் சொல்லுவார். நான் அதெல்லாம் பெருசு பண்ணலை. இங்கே வந்து பரணி சார் கூட ட்ராவல் பண்ணும்போது தான் எனக்கு அங்கே உள்ள அந்த கம்போசிங்கு, அந்த ரெக்கார்டிங் அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு உள்ள ஒரு தனியாக ஒரு ஆர்வங்கள் இருந்துகிட்டே இருந்தது. அதுக்கப்புறம் அவரோட்டேருந்து நான் வந்து நிற்கும்போது எங்கள் வீட்டில் மிஸ்ஸஸ், என்னோடய ஒய்ஃப் வந்து ரொம்ப உற்சாகம் பண்ணாங்க. நீங்கள் ஏன் மியூசிக்லாம் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லையா, ஏன் மியூசிக் பண்ண மாட்டாங்க? அதுக்கு முன்னாடியே நான் சாங்லாம் நிறைய கம்போஸ் பண்ணி என் ஒய்ஃப்கிட்ட பாடி காமிப்பேன். என் ஒய்ஃப் தான் எனக்கு வந்து ஒரு ஆடியன்ஸ் அந்த டைமில். எந்த பாடல் பாடினாலும் இது நல்லா இருக்குங்க, இது புதுசாக இருக்குது, இது கொஞ்சம் ஃபீல்டில் இருக்குது, அதெல்லாம் எனக்கு ஒரு, அதாவது அவங்க கிராமத்துலேருந்து வந்தவங்களாக இருந்தாலும் ஒரு ஆடியன்ஸாக எனக்கு உற்சாகம் பண்ணுவாங்க. நான் கூட சோர்ந்து போகும்போது கூட அவங்க, நீங்கள் music director ஆகிறதுக்கான தகுதியெல்லாம் இருக்குது, நீங்கள் ஏன் முயற்சி பண்ணக்கூடாது, நீங்கள் ஆல்ரெடி முயற்சி பண்ணியிருக்கேங்கிறீங்க, கல்யாணத்துக்கு முன்னாடியே நீங்கள் இந்த இன்ட்ரெஸ்ட்டில் இருந்திருக்குங்கிறீங்க, இப்போது வந்து ஏன் அதை வந்து சோர்ந்து போன மாதிரி இருக்கீங்க, முயற்சி பண்ணுங்க அப்படிங்கும்போது எனக்குள்ளே ஒரு தாட்டு, நம்ம மனைவியே நமக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க, ஏன்னா நம்ம வந்து இருக்கிற ஃபேமிலியில் வந்து நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ஃபேமிலி அப்படின்னு போகாமல் நமக்கு ஒரு தனித்துவமாக ஒரு சப்போர்ட் பண்ணுறாங்க மனைவி, நம்ம ஏன் உற்சாகமாக நமக்கு அதை வந்து முயற்சி பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணும்போது தான் எனக்கு முதல் முறையாக வந்து விருதாளம்பட்டுன்னு ஒரு படம் கிடச்சிது.
ம். ம்.
அது ஜெயங்கொண்டான்ங்கிற கவிஞர் மூலியமாக எனக்கு அந்த படத்தை ரெக்கமெண்ட் பண்ணாங்க. ஜெயகாந்தன்கிறவர் தான் அந்த படத்தோட டைரக்டர். நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து அவங்கள மூவ் பண்ணும்போது அவங்க என் மேலே ஒரு நம்பிக்கை, ஒரு ஆஃப் மைண்ட்லேயே என்னை கன்ஃபார்ம் பண்ணுறாங்க, இவர் எப்படி பண்ணுவார் போவார்ன்ட்டு. லிரிக் கொடுங்க சார் நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு மெலோடி லிரிக் கொடுத்தாரு. அந்த லிரிக்கை கம்போஸ் பண்ணிட்டு வந்து பாடி காமிச்சேன்.
ம்.
அங்கே உள்ள அசிஸ்டண்ட்டுங்கெல்லாம் சேர்ந்து, சார் இவரே ஃபிக்ஸ் பண்ணலாம், நம்ம மெலோடி நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பண்ண கம்போசிங்கே அந்த லிரிக்கை, பொய் சொல்லலை பொய் சொல்லலை இந்த பொட்ட புள்ள மனசுல நான் இருக்கேன், அந்த அந்த ஓப்பனிங் பண்ணதுமே பாடி காமிச்சதுமே எல்லாம் கிளாஸ் பண்ணிட்டு இவரே வச்சு பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க.
ம். ம்.
அந்த படம் ஃபுல்லாக பண்ணி கொடுத்தேன்.
நீங்க பேசும்போது சொன்னீங்க இசையமைப்பாளர் பரணி சாரோட ஒர்க் பண்ணுன்னு சொல்லி. அதுக்கு முந்தைய காலகட்டம்னு ஒன்று இருந்திருக்கும்ல, இசையமைப்பாளராக முயற்சி பண்ணிட்டு இருந்திருப்பீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அது எவ்வளவு சவாலாக இருந்துச்சு, இல்லை எந்த மாதிரி இருந்துச்சு?
பரணி சார்கிட்ட சேர்கிறதுக்கு முன்னாடியே எனக்கு ஒரு ஆர்வங்கள்னால் அது எல்லோரும் சொல்கிற மாதிரி ராஜா சார் தான். ராஜா சாரோட சாங்கு சின்ன வயசுலேருந்து பாடுவோம். அந்த ரிதங்களை அப்படியே அக்யூரேட்டாக கேள்வி ஞானமாக வாசிப்பேன். அப்படி அந்த ஸ்டேஜில் ஊரில் நாடகம்லாம் போடுவாங்க. அந்த நாடகத்துலலாம் கூட போய் ஸ்டேஜ் கிடைக்குமான்னு யோசிப்போம். அப்படியெல்லாம் ஆர்வமாக போய் பாடுவோம். அது ரைட்டோ தப்போ, ஆனால் அவங்க கிளாஸ் பண்ணுறாங்களோ கிண்டல் அடிக்கிறாங்களோ அதெல்லாம் நம்ம அப்போவே யோசிக்கிறது இல்லை.
ம்.
அந்த வெக்கம் அதெல்லாம் பார்க்குறதில்ல. நீ பாடுறியான்னா உடனே எப்போ கூப்பிடுவீங்கங்கிற மாதிரிலாம் ஒரு ஆர்வங்கள் இருக்கும். அந்த மாதிரிலாம் ஒரு ஒரு காலகட்டங்களை வளர்த்துக்கிட்டோம். சென்னைக்குன்னு வந்த பிறகு சினிமா துறையில் வந்து நமக்கு இப்படியெல்லாம் ஒரு வாய்ப்பு கிடைக்குமாங்கிறத நான் நினச்சே பார்க்கல. ஆனாலும் எப்படி போய் யாரை பார்க்கணும் என்ன அப்படிங்கிறதெல்லாம் வந்து ராஜா சாருடைய சாங்கு கேட்க கேட்க நமக்குள்ளே ஒரு கம்போசிங் மைண்டடு வந்துகிட்டே இருந்தது. அதோட பரணி சாருடைய கம்போசிங் பார்க்கும்போது இதனுடைய இதுதான் ஃபார்முலா, இப்படி போனால் இப்படி பண்ணலாம், இந்த ஒரு பல்லவி பண்ணுறோம்னா அடுத்த சரணம் இப்படி ரிலேட்டிவாக இருக்கணும், இதுக்கு மியூசிக் ஸ்கோப் பண்ணும்போது இந்த மியூசிக்கு வந்து பல்லவிக்கு பண்ணுறோம், இடையில பிஜிஎம் எப்படி இருக்கணும், இப்படியெல்லாம் எனக்குள்ளே ஒரு தாட்டு உள்ளுக்குள்ளே ஒரு இன்ட்ரெஸ்டட் வந்தது. எதுக்கு என்னென்னா ஒரு வேலையை செய்யும்போது இன்னும் நம்ம அதே வேலைகளை வந்து மீண்டும் வளர்த்துக்கணும் அப்படின்னா நம்ம அதில் ஆர்வமாக இருந்துக்கிட்டு இருந்தால் தான் பண்ண முடியுங்கிறத எனக்குள்ளே ஒரு தாட் இருந்தது. அதுக்கப்புறம் பரணி சார்ட்டேருந்து நான் தனியாக பண்ணலாம் அப்படிங்கிறது பிரிஞ்சு வரும்போது தான் நான் இப்போது இந்த நான் என்னான்னு யோசிச்சேனோ, என்ன எனக்குள்ளே ஒரு தாட் இருந்தோ எல்லாத்தையும் பயன்படுத்தினேன். பயன்படுத்தி வரும்போது தான் எனக்கு இந்த படங்கள்லாம் கிடைச்சிது. நண்பர்கள் எனக்கு நல்ல சப்போர்ட்டிவாக இருந்தாங்க.
இப்போ வீட்டில் இசையமைப்பாளர் ஆக போகிறேன்னு சொல்லியிருப்பீங்கள்ல, அப்போ உங்கள் அம்மா அப்பா என்ன சொன்னாங்க?
இல்லை, நான் இசையமைப்பாளர் ஆகுவேங்கிறது அவங்களுக்கு அதை பற்றி எந்த ஒரு சிம்டம்ஸும் இல்லை. பட்டு எனக்கு மியூசிக்கில் வரணும், பாடல்கள் பண்ணணும், ஏதாவது ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டுக்கு கற்றுக்கணும் அப்படிங்கிற ஆர்வங்கள் தான் எனக்கு இருந்தது. நான் இசையமைப்பாளர் ஆன பிறகு வீட்டில் சொல்லும்போது அவங்க ஓ எல்லோரும் போல் பண்ணுற அப்படிங்கிறதான் எடுத்துட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து அம்மா அப்பா வந்து ஒரு விவசாயி. விவசாயங்கிறதுனால அவங்களுக்கு சினிமாவை ரசிக்க தெரியும். அதை ஒரு ஆடியன்ஸ் தான் இருப்பாங்களே ஒழிஞ்சு அது எப்படிலாம் பண்ணுவாங்கங்கிறத வந்து பிரித்து பேசுகிற அளவுக்கு அவங்க இல்லை. ஏன்னா நம்ம சொல்லும்போது அப்படியாப்பா அப்படிங்கிற ஒரு ஆர்வம். எங்கள் அம்மாட்ட சொல்லும்போது கூட ரொம்ப ஆர்வமாக தான் கேட்டாங்க. பரவாயில்ல, நீங்களும் வந்து இசையமைப்பாளர் ஆகிட்டிங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்க. எனக்கு என்னென்னா, என்ன வந்து ஒரு இசையமைப்பாளர் நான் ஆயிட்டேங்கிறத வந்து எவ்வளோ பெரிய விஷயம் அப்படிங்கிறத வந்து அதை சர்ச் பண்ணி பேசுகிற அளவுக்கு அவங்க யோசிக்கலை. அதான் ஒன்று ஒழிஞ்சு மற்றபடி அவங்களுக்கும் அந்த ஞானம்லாம் உண்டு, ரசிப்பாங்க. ஏன்னா ஊர்லெல்லாம் பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் வந்து இந்த கிராமிய பாடல்கள் இதெல்லாம் வந்து நிறைய எங்கள் ஊர்லலாம் பாடுறவங்களாம் நிறைய இருக்காங்க. அந்த பாடுறது, ரசிக்கிறது, அதை கேட்குறது. இப்போ எங்கள் அம்மா வந்து சில நேரங்களில் அவங்களுக்குள்ளே முணுமுணுத்து பாடுவாங்க. அது தெளிவாக பாட தெரியுதோ தெரியலையோ, ஆனால் முணுமுணுத்துக்கிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் வந்து சொல்ல தெரியாது, ரிட்டன் சொல்ல தெரியாது. என்னம்மா ஏதோ பாடுறீங்கன்னா கூட தெரியாது அவங்களுக்கு, அது என்னென்னு ரிப்ளை பண்ண தெரியாது. இப்படிலாம் இருந்திருக்காங்க.
ஒரு திரைப்படத்துக்கு பாடல் எவ்வளோ முக்கியமோ அதே சமயம் பின்னணி இசையும் ரொம்ப முக்கியம்.
கண்டிப்பாக
அதுக்கு நீங்கள் உங்களை எப்படி தயார்படுத்திக்குவீங்க?
படங்களை வந்து முடிச்சுட்டு டைரக்டர் வந்து படங்களை போட்டு காமிக்கிறதுக்கு கூப்பிடுவாங்க. நமக்கு வந்து பார்க்கும்போது ஒவ்வொரு அசைவும் அந்த படத்தில் ஒவ்வொரு அசைவும் ஒரு ஒரு ஃபீலும் வந்து அவங்க வந்து ஒரு ஆர்ஆர் பண்ணுற அளவுக்கு, ஒரு சீன் அப்படின்னா அது ஒரு ஆர்ஆர் பண்ணுற அளவுக்கு அவங்க விஷுவல் பண்ணியிருப்பாங்க. அதை வந்து நம்ம வந்து உள்வாங்கி அதுக்கு என்னென்ன இன்ஸ்ட்ருமெண்ட்டுகள் வந்து நம்ம கொடுக்கணும் அப்படிங்கிறத யோசிப்போம். யோசிச்சு இப்போது முன்னாடிலாம் வந்து நாங்கள் ப்ராஜெக்டில் படம் போட்டு பார்த்துட்டு நோட்ஸ் எழுதி பண்ணுவாங்க. இப்போது எல்லாம் கம்ப்யூட்ரு சிஸ்டமேட்டிக்காக ஆனதுனால நாங்கள் அதில் காப்பி பண்ணிவிட்டு படங்களை பார்க்குறோம். பார்த்துட்டு அதிலேருந்து நாங்கள் வந்து ஒவ்வொரு ரீலாக போட்டு பார்ப்போம். பார்த்துட்டு ஒரு ஒரு சீனாக நாங்கள் உள்வாங்கி ரொம்ப இன்ட்ரெஸ்ட் எடுத்து ரசித்து பண்ணுறோம். ஏன்னா இப்போ பார்த்திங்கன்னா ஒரு ஒரு அசைவும் பார்த்திங்கன்னா ஒரு டயலாக் பேசுகிறாங்க அப்படின்னா அந்த டயலாக் வந்து என்ன தோரணையில் இருக்குங்கிறத உள்வாங்கணும் முதல்ல. அது வாங்கிட்டு அது பண்ணும்போது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து அப்படியே அந்த ஃபீல் அப்படியே உட்காரும்.
கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நிறைய இசைக்கருவிகள் பயன்படுத்தி தான் இசையமைச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டரில் ஃபீட் பண்ணி இசையமைக்கிறாங்க. இந்த வேறுபாடை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
எந்த கம்ப்யூட்டர் வந்தாலும் அப்போது பண்ண அந்த மேனுவலுக்கு ஈடு ஆகாதுங்க. ஆனாலும் நிறைய இப்போ வெஸ்டர்னாக மாறினதுனால கம்ப்யூட்டர் தேட வேண்டியது இருக்குது. ஏன்னா நிறைய பார்த்தீங்கன்னாக்கா டோன்ஸுங்கள் எல்லாத்துக்குமே டோன்ஸ் வந்துடுச்சு. அதிலேருந்து வேணால் நம்ம வந்து கம்ப்யூட்டரில் பண்ணுறோம், அந்த மேனுவலும் அதில் மிக்ஸ் பண்ணுறோம், அப்படி வேணால் பண்ணிடலாம் ஒழிஞ்சு, ஆனால் மேனுவலுக்கு ஈடு எதுவுமே கிடையாது. அப்போது வந்து மேனுவலாக பண்ண சாங்லாம் இன்றைக்கி கேட்டாலும் ஸ்டாண்டர்டு ஹிட்டு ஸ்டாண்டர்டாக இருக்கும் சாங்கெல்லாம், குவாலிட்டி நல்லாயிருக்கும். இப்போது கம்ப்யூட்டரில் பண்ணுறோம், அதுலேயும் வந்து குவாலிட்டி கிடைக்கிது. பட்டு வந்து அந்த லைவாக வாசிக்கிறதுக்கும் இதுக்கும் நிறைய வேரியேஷன் இருக்குது. ஆனால் வெஸ்டர்ன் வந்த பிறகு தான் இந்த கம்ப்யூட்டர்லாம் நிறையா, கம்ப்யூட்டரில் வர டோன்ஸுங்கெல்லாம் நிறைய எடுக்க ஆரம்பித்தாங்க.
ம்.
அதுக்கப்புறம் இந்த சின்ன பட்ஜெட்டில் பண்ணுறவங்க இவங்கெல்லாம் வந்து மேக்ஸிமம் வந்து இந்த மேனுவல் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இல்லை.
கம்ப்யூட்டர்.
பட்டு பெரிய மூவி பண்ணுறாங்க, ஒரு பெரிய பட்ஜெட்டு அப்படிங்கும்போது அவங்க எல்லாருமே என்ன இப்போது ராஜா சார்லேருந்து ஜி பிரகாஷ், இவங்க அனிருத் சார்லேருந்து எல்லாருமே மேனுவல் பண்ணுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு கொடுக்குற பட்ஜெட் அந்த மாதிரி, அவங்களால அந்த குவாலிட்டியை கொடுக்க முடியுது.
ம்.
இப்போது நம்ம வந்து சிஸ்டத்துலேயே பண்ணுறாங்களே அப்படிங்கிறது இந்த சின்ன சின்ன கம்பெனிங்க கம்மி பட்ஜெட்டில் கொடுக்குறவங்க மட்டும்தான் அப்படி பண்ணுறாங்களோ ஒழிஞ்சு பெரிய கம்பெனிங்கெல்லாம் மேனுவல் பண்ணுறாங்க. நம்ம சாங் கேட்குறோம், கேட்கும்போது தெரியுது மேனுவல் சாங்கு அப்படின்ட்டு. அதுலேயும் மீறி நம்ம வந்து சில ஸ்டைல் டோன்ஸ் வாசிக்கிற விதங்களில் வந்து அது மேனுவலில் வர முடியாது.
ம்.
அதுங்க மாத்திரம் நான் வேணால் வந்து சிஸ்டமேட்டிக்கலாக பண்ணலாம்.
திரைப்படங்கள்ல சில காட்சிகள் பின்னணி இசை அமைக்கும்போது அமைதியாக இருக்கட்டும்னு விட்டுருப்பாங்க. அந்த அமைதியோட பாதிப்பு வந்து பெருசாக இருக்கும். இந்த அமைதி எதுக்காக, அதாவது சைலன்ஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல மியூசிக் பேக்ரவுண்டில், இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
கண்டிப்பாக நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இளையராஜா சார் வந்து சில படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சீரியஸான இடமா இருக்கும். பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல அப்படியே சைலண்டாக ஆக்கிடுவார். அந்த சைலண்டாக ஆகும்போது பார்த்தீங்கன்னா அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக படம் பார்த்துக்கிட்டு ஆடியன்ஸும் சைலண்ட் ஆகிடுவாங்க. அப்போது அந்த சீன் ரிஜிஸ்டர் ஆகும். ரிஜிஸ்டர் ஆகி அந்த சீனில் என்ன இருக்குங்கிறத மக்கள் உணர்ந்து அந்த படம் நல்லா இருக்குங்கிற அளவுக்கு கொண்டு போய்விடுவார். அவர் அந்த அந்த இடங்கள் ஏன் சைலண்டு விட்டாருங்கிறத நம்ம யோசித்து பார்த்தோம்னா தெரியும். ஏன்னா அந்த இடத்துல சைலண்டு இருந்து ஒரு மியூசிக் அப்படியே ஸ்டார்ட் பண்ணுவார். அப்படியே ஸ்டார்ட் பண்ணும் பார்த்தீங்கன்னா அப்படியே நம்மளை ஏதோ எங்கேயோ கொண்டு போகிற மாதிரியான ஒரு உணர்வு, அப்படி பாடியெலாம் அப்படியே ஒரு மாதிரி சிலிர்த்துரும். அப்படியெல்லாம் அவர் அந்த உணர்வோடு அவர் பண்ணுனா தான் இன்றைக்கி நம்பர் ஒன்னாக நிற்கிறார். ஆர்ஆரில் ராஜா சார் தான் எல்லாருக்குமே ஒரு ரிசம்பிள். நான் எவ்வளோ நானும் ஆர்ஆர் பண்ணுவேன், நீங்களும் ஆர்ஆர் பண்ண, அதெல்லாம் கிடையாது.
அவர் ஆல்ரெடி தொட்டதை தான் இப்போ நம்ம தொடரும். ஆனாலும் ஆர்ஆரில் எந்தெந்த இடத்துக்கு சைலண்ட் வேணும், எங்கே மியூசிக்கு கொஞ்சம் டெரராக வேணும், எங்கே மெலோடி யூஸ் பண்ணணும், அதை கிளியராக பண்ணக்கூடிய நபர் ஜெனுன் அவர். அதான் அவர் மேஸ்ட்ரோ தான். ஆனாலும் எனக்கு அந்த அவருடைய பண்ணின ஒவ்வொரு ஃபீட்பேக்கும் நான் பார்க்கும்போது எனக்கும் அந்த ஒரு இன்ட்ரெஸ்ட்டு எனக்கு இது ஏன்னா சாங்கு நம்ம இஷ்டத்துக்கு நம்ம வெஸ்டர்னாக போகலாம், ஃபோக்கில் பண்ணலாம், மெலோடியாக பண்ணலாம், நமக்குன்னு ஒரு ஸ்டைலை உருவாக்கிக்கலாம். ஆனால் ஆர்ஆர்னு வரும்போது நாம் வந்து அந்த எப்படி பண்ணினாலும் அவருடைய டச்சு உருவாயிடுது, நமக்கு வந்துடும். ஆனால் அந்த சைலண்ட்டுங்கிறது நீங்கள் கேட்ட சூப்பர் கேள்வி. சைலண்ட்டுங்கிறது ஒரு படத்தில் மிகப்பெரிய ஆர்ஆராக தான். நீங்கள் என்ன தான் மியூசிக்கை அள்ளி போட்டு நிரப்புனாலும் ஒரு இடத்துல சைலண்டு விடணும்னா சைலண்டு விட்டு தான் ஆகணும். அது மாதிரிலாம் பண்ணணும்னா கண்டிப்பாக அது மிகப்பெரிய ரிஜிஸ்டர் ஆகும் அந்த இடம். அதுக்கு தான் அந்த சைலண்டுங்கிறத வந்து மியூசிக்கே இல்லாமல் கேட்குறதே ஒரு சைலண்டாக கேட்குறதே ஒரு டேஸ்ட்டு தான் படத்தில்.
உங்க திரைப்படத்துல நீங்க பண்ணியிருக்கீங்களா?
பண்ணியிருக்கேன்னா நான் இப்போ ரீசெண்டாக பண்ண இந்த வேட்டைக்காரி கூட அதில் வைரம் சார்லாம் கூட எழுதியிருக்காரு சாங், 2 சாங் எழுதியிருக்காங்க. அந்த படத்துலேயும் அப்படி தான். ஏன்னா காட்டில் வந்து ஃபாரஸ்ட்டில் போகிற இடம்லாம் வந்து பார்த்திங்கன்னா எங்கேயோ ஒரு குரல் கேட்குற மாதிரிலாம் எஃபெக்டில் பண்ணியிருப்பாங்க. அப்போ பார்த்திங்கன்னா அந்த சைலண்டு அந்த எங்கேயோ கேட்குற குரல், அந்த யானை புலி இந்த மாதிரி சவுண்டுங்கள்லாம் கேட்குற மாதிரிலாம் பண்ணியிருப்பாங்க எஃபெக்டில். அப்போது என்னோடய நான் வந்து இந்த மியூசிக்கில் சைலண்ட் பண்ணி அவங்க ஒரு இடத்த நோக்கி போய் அந்த இடங்களில் வந்து அடைய போகிறப்போ ஒரு சீரியஸ்னஸ் வரும்போது ஒரு வில்லனை காமிக்கிறாங்கும் போது அந்த இடத்துல அப்படியே மைல்டாக அந்த மியூசிக் தூக்குவேன். அப்போ பார்த்தீங்கன்னா மக்கள் ஏதோ நடக்க போகுது ஏதோ அதுன்னு அப்படி அந்த உணர்வோடு அந்த எனர்ஜிக்காக பார்ப்பாங்க. அப்போ அந்த மாதிரியான சில இதெல்லாம் ரசித்து பண்ணியிருக்கேன். அதுக்கு முன்னாடி கூட கல்லறை படம் பண்ணப்போ அதுதான் பிரிவதில்லைன்னு ஒரு படம் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் இது நான் இப்படி தான் ஒரு படம் பண்ணியிருக்கேங்க. இந்த மாதிரி எல்லா படங்களையும் ஏதாவது ஒரு ஸ்டைல். அதே போல் சாங்கும் ஒவ்வொரு படத்துக்கு எப்படியும் ஒரு 2 மெலோடியாவது இல்லாமல் பண்ண மாட்டேன். மெலோடி வச்சுருவேன். வரும்போதே அவங்க சொல்லிவிடுவாங்க ஃபோக்கு இருக்குதோ இல்லையோ, என்னோடய படங்களும் பார்த்தீங்கன்னா மெலோடி வச்சுருவேன், 2 சாங் மெலோடி வச்சுருவேன் எப்படியும்.
இப்போ பேசும்போது சொன்னீங்க எனக்கு மெல்லிசைனா ரொம்ப பிடிக்கும்.
ஆமாம்.
ஆனா உங்க படங்களை எடுத்துக்கிட்டா மெல்லிசை இருக்கு, துள்ளலிசை இருக்கு, குத்து பாடல்கள் இருக்கு, நிறைய இருக்கு. இதெல்லாம் தவிர்த்து மெல்லிசை தான் பிடிக்கும் அப்படின்னு சொல்றதுக்கு காரணம் என்ன?
இப்போ நீங்கள் கேட்ட அந்த கேள்வி வந்து உண்மையிலுமே நான் பதில் சொல்லி தான் ஆகணும். ஏன்னா இப்போ ஆர்ஆர் பண்ணும்போது ஒரு எப்படி சொல்கிறோம்னா ஒரு மியூசிக் டைரக்டருக்கு ஆர்ஆருங்கிறது முக்கியத்துவம். ஏன்னா ஒரு சாங்கு கூட தனித்தனி பேட்டர்னில் பண்ணுறோம், ஃபோக்கு மெலோடின்னு பண்ணுறோம். ஆனால் ஆர்ஆர் பண்ணும்போது ஒரு இசையமைப்பாளனுக்கு ஒரு தகுதியை கொடுத்த மாதிரி அது. அதுபோல் இப்போ ஒரு படம் பண்ணுறோம் அப்படின்னா அவங்க சொல்லும்போதே ஒரு ஃபோக்கு சார், ஒரு ஐட்டம் சாங்கு, ஒரு மெலோடி சார், இப்படி சொல்லிடுறாங்க. இப்போ சொல்லும்போது நாம் என்ன பண்ணுறோன்னா, இதில் நம்ம மெலோடி சொல்லியிருக்காங்க, மெலோடி நல்லா கொடுப்போம், ஃபோக்கும் நல்லா கொடுப்போம் அப்படின்னு நம்ம பண்ணுவோம். அதில் ஃபோக்கு வந்து எப்படின்னா ஆடியன்ஸ்கிட்ட போய் சேரும்போது ஒரு விதமாக ஒரு குறிப்பிட்ட டைம் தான் அந்த ஃபோக்கை அப்படியே ரசிப்பாங்க போவாங்க. ஆனால் மெலோடி பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டாண்டர்டாக நிற்கும். ஏன்னா எல்லாரும் மனசுலையும் பதிய ஈஸியாக சீக்கிரமாக பதிய வேண்டியது மெலோடி தான். இப்போ மெலோடி வந்து நான் வந்து பிரிவதில்லையில் கூட நினச்சது நடக்கலையே நடப்பதுவும் பிடிக்கலையே என்ன வாழ்க்கடா நண்பா என்ன வாழ்க்கடா, இது ஒரு விதமான ஒரு ஃபோக்கு.
ம்.
அதே வந்து எனக்கு மெலோடி கேட்டாங்க. அதில் தான் என்ன செஞ்சு தொலைச்சியோ வயசு என்ன பிடிவாதம் பண்ணுதடி மனசு. இப்போ அந்த இதுக்கு சார் ஃபோக்குங்கிறது வந்து எனக்கு ஓகே, அதாவது என்னோடய படத்துக்கு ஒரு ஃபோக் தேவை. ஆனால் இந்த மெலோடி எல்லாருக்கையும் கவர் பண்ணிச்சு சார். இப்போ இந்த ஒரு அவங்க ஒரு ஆடியன்ஸை சொல்லும்போது நமக்கு இன்னும் நல்லா உற்சாகமாகும்.
ம்.
அதில் ஒரு சேசிங் சாங் பண்ணியிருப்பேன், சரியான சாங் பண்ணியிருப்பேன்.
ம்.
அதில் 7-8 பண்ணியிருப்பேன் அந்த சாங். செம்ம ஸ்பீடு, தெரிச்சு ஓடு தெறிக்க ஓடு சாவு நீயும் ஜெயிச்சு ஓடு, விழுந்து ஓடு எழுந்து ஓடு, மூச்சு வாங்க பறந்து ஓடு, கோழி ஓடும் பாம்பை பார்த்து பாம்பு ஓடும் பருந்தை பார்த்து பருந்து ஓடும் எவனை மனிதனை பார்த்து, எதோ அப்படியே எனர்ஜின்னா அப்படி ஒரு எனர்ஜி கொடுத்து டிகே மூர்த்திங்கிற அண்ணன் தான் பாடினார். செம்ம எனர்ஜியாக பாடியிருப்பார் அந்த சாங்.
ம்.
ஏன்னா ஒரு பக்கம் அந்த அந்த பொண்ணும் பையனும் லவ்வர்ஸுங்க ஓடுவாங்க, ஒரு பக்கம் வில்லனுங்க தத்திட்டு வருவாங்க, ஒரு பக்கம் போலீஸ் சேசிங், இப்படி ஒரு நாலா பக்கம் வரும்போது டைரக்டர், அந்த படத்தோட டைரக்டர் வந்து ராம் யாதவ், அவர் சொன்ன விதங்கள் என்ன, எனக்கு நாலா பக்கமும் இந்த ஒரு சேசிங் ஒரு சேசிங் அப்படியே கட் ஷாட் கட் ஷாட் அப்படி போகும் சார்.
ம்.
எனக்கு அந்த சேசிங்கில் வந்து சாங் ஒரு எனர்ஜியாக ஸ்பீடாக இருக்கணும், ஃபுல் மெசேஜ் அந்த அவங்கள பற்றியே இருக்கணும், மாண்டே சாங்குன்னார். அப்புறம் எனக்கு மோகன்ராஜுங்கிறவர் தான் அந்த லிரிக் எழுதினவர். அவர் லிரிக்காக கொடுத்தார். லிரிக் கொடுத்ததை அப்படியே கம்போஸ் பண்ணேன் ஃபுல்லாக.
ம்.
பல்லவி சரணம் ஏக்தம் ஒரு 5 நிமிஷத்தில் கம்போஸ் பண்ண சாங் அது. ஆனால் அது ரொம்ப பெட்டராக அமைஞ்சது அந்த சாங், எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சது. இன்றைக்கும் கூட அந்த சாங் கேட்டால் இந்த எனர்ஜி நம்மளால் மீண்டும் பண்ண முடியுமா அப்படிங்கிற அளவுக்கு இருக்கும் அந்த சாங்கு.
ம்.
அதனால் வந்து ஃபோக்கு குத்துப்பாட்டு எவ்வளோ பண்ணலாமா, அது வந்து தேவை இந்த இடத்துக்குங்கிறதுக்கு.
ம். ம்.
மெலோடிங்கிறது வந்து நீங்கள் அந்த இடத்துக்கு தேவைன்னு இருந்தாலும் திரும்ப திரும்ப கேட்க வைக்கக்கூடியது மெலோடியோட டேஸ்ட். இன்றைக்கி நிறைய எம்எஸ்வி சார் சாங்லேருந்து ராஜா சார் சாங்லேருந்து எல்லாருமே நிலச்சி நின்று இன்றைக்கி அவங்க சாங்கெல்லாம் ரசிக்கிற அளவுக்கு இருக்குது அப்படின்னா அதுக்கு காரணமே மெலோடி தான்.
இப்போ எல்லாரை பற்றியும் பேசுனீங்க. நீங்கள் இசையமைச்சிருப்பீங்க இல்லையா, அதில் உங்களுக்கு ரொம்ப பிடித்தமான படம் இல்லை பாட்டுன்னா எது சொல்லுவீங்க?
கேட்டதுனால சொல்கிறேன். இப்போ நான் பண்ண படங்களில் இப்போ ஒரு 6-7 படங்கள் எனக்கு ரிலீஸ் ஆகிருக்கு. இன்னும் ஒரு 3 படங்கள் வந்து வேலைகள் போயிட்டுருக்கு. இப்போ என்னோடய படங்களில் எல்லா சாங்குமே நானே வந்து ஆடியன்ஸுக்கு எப்படியெல்லாம் கொடுக்கணுங்கிற ஒரு நான் ஒரு ஆடியன்ஸாக இருந்து தான் பண்ணுறேன். பட் அது நான் பிரித்து சொல்ல முடியாது. பட் எல்லா சாங்லேயும் மெலோடிகள் என்னை இம்ப்ரெஸ் பண்ணியிருக்கு நாம் பண்ண சாங்கு அப்படிங்கிறது. இதில் பார்த்தீங்கன்னா நான் திருப்புகழ்னு ஒரு படம் பண்ணேன். அதில் காளிமுத்து சார் வந்து எனக்கு முதல் முறையாக கூப்பிட்டு கொடுத்தாரு. அப்போ அந்த படம் பண்ணி 5 சாங் அதில் பண்ணினேன். அதே அதுக்கப்புறம் வந்து ரொம்ப நாள் இடைவேளை விட்டு அதே டைரக்டர் மீண்டும் எனக்கு இப்போ இந்த வேட்டைக்காரி படத்தை கொடுத்தாரு.
ம்.
ஏன்னா எனக்கு கூட ஆச்சரியம், நம்மளுக்கு திரும்ப கொடுக்குறாரு அப்படின்னு. ஏன்னா என்னுடைய ஒர்க்கு, என்னுடைய கோஆப்ரேட்டிங் அவருக்கு பிடிச்சதுனால தான் ரிட்டர்ன் கூப்பிட்டு எனக்கு கொடுத்தாரு அந்த படம்.
ம்.
அதே போல் அவர் கேட்ட மாதிரி அந்த சாங் 3 சாங் படத்தில் ஒரு சாங் அவரே எழுதியிருக்காருங்க.
ம்.
ஒரு மூடு சாங் ஒன்று டுயட் எழுதியிருக்காரு, ஆசையா அப்படின்னு சொல்லிட்டு. 2 சாங் வைரம் சார், ஒரு சாங் இவர் எழுதியிருக்காரு. ஆனால் ரிட்டன் கூப்பிட்டு எனக்கு இந்த மீண்டும் நான் ஒரு படம் பண்ணுறேன், இந்த இதுக்கு நீங்கள் பண்ணுங்க அப்படின்ட்டு. அது மாதிரி எனக்கு என்ன ஒரு சந்தோஷம்னா, இதுவரை நான் பண்ண டைரக்டர்களில் வந்து ரிட்டன் அவங்களுக்கு படம் கிடைச்சிச்சோ கிடைக்கலையோ எனக்கு தெரியாதுங்க. ஆனால் கிடைச்சாலும் ரிட்டன் கூப்பிட்டு பண்ணின டைரக்டர் எனக்கு காளிமுத்து சார் தான். இப்போது என்ன சொல்லணும்னா, எந்த படத்துலையும் கம்போஸ் பண்ணுவேன், நானே பாட மாட்டேன். எல்லாம் கூட சொல்லுவாங்க, சார் உங்கள் வாய்ஸில் ஒரு சாங் பாடினானாம்பாங்க. இல்லை சார், நான் எப்போதுமே வந்து கம்போசராக இருந்துட்டு போயிடுறேன். எனக்கு எவ்வளோ சிங்கருங்க, புதுசோ பழசோ, நம்ம வந்து என்ன வளர்ந்த சிங்கர் தான் பண்ணணும்னு இல்லை, புது சிங்கருங்களுக்கு நிறைய வாய்ப்பு கொடுத்துருக்கேன். அதேமாதிரி கவிஞர்களுக்கும் புது கவிஞர்களுக்கும் வாய்ப்பு கொடுத்துருக்கேன். அவங்களோட வரிகள் எந்த அளவுக்கு நம்மளுக்கு ஒர்த்துங்கிறது பார்ப்பேன். அதே மாதிரி சிங்கர்ஸினுடைய வாய்ஸு எந்த அளவுக்கு கலர் சேஞ்சஸ் இருக்குன்னு பார்ப்பேன். அதுபடி நான் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுவேன். அந்த விதத்தில் இப்போ இந்த நான் கல்லறை பண்ணும்போது கூட டைரக்டர் வந்துட்டு, அண்ணா உங்கள் வாய்ஸ்லேயே இருக்கட்டும்ண்ணே, நல்லா நல்லா தான் இருக்குது, நீங்கள் வைங்க அப்படின்னா. வேணாப்பா நான் வேறு வாய்ஸ் மாற்றி தரனே அப்படின்னு ட்ராக் பண்ணதை போட்டு காமிச்சோன்னா அப்படியே இருக்கட்டும் அப்படின்ட்டாப்புல.
ம்.
அதுக்கப்புறம் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த சாங்கு நானும் சைனிங்கிற பொண்ணும் சேர்ந்து பாடியிருப்போம்.
ம்.
அடி எனக்கு ஒரு ஆசை நான் உங்கூட பேச, அதுக்கு தாண்டி வளர்த்து வச்ச அரும்பு மீச, இந்த மாதிரி பண்ணியிருப்பேன் அந்த சாங்கு. அது எல்லாருக்குமே அந்த சாங் பிடிச்சிருச்சு ஃபுல்லாக. சரி ஓகே டைரக்டர் விருப்பத்துக்காக அப்படின்ட்டு பாடு. அதுபோல் நிறையா கம்போஸ் பண்ணும்போது ட்ராக் நான் தான் பாடுவேன் மேக்ஸிமம் எல்லா படத்துக்குமே சரி ட்ராக் நான் தான் பாடுவேன். ஏன்னா சிங்கர்ஸுங்க கேட்கும்போது நம்ம கம்போசர் பாடுறதுனால தான் அந்த சின்ன சின்ன விஷயங்கள்லாம் வந்து கரெக்டாக கொடுக்க முடியும். அதனால் நான் வந்து நானே ட்ராக் பாடிடுவேன் மேக்ஸிமம் எல்லா சாங்குமே சரி. ட்ராக் யாரும் பாட விட மாட்டேன். ஏன்னா அந்த இடத்துல ஏதாவது குறைகள் இருந்தால் சிங்கர் கேட்பாங்க. இப்போ நான் வந்து பிரிவதில்லையில் வந்து பிரசன்னா அவர் பாட வச்சேன். இப்போ கூட அவர் கேட்டார் என்ன, சார் ட்ராக் நீங்களே பாடுறீங்களா? ஆமாம் சார். ஓகே சார், அதே ஸ்டைல் பாடணுமா ஏதாவது ஒரு சேஞ்சஸ் பண்ணணுமான்னார். சரணத்தில் மாத்திரம் கொஞ்சம் சேஞ்சஸ் இருக்குது சார் அப்படின்னு சொன்னேன். அது மாதிரி சின்ன சின்ன கரெக்ஷனாக எனக்கு தான் அந்த ஞாபகம் இருக்கும்.
ம்.
நான் ட்ராக் பாடியிருக்கேங்கிறது எனக்கு தான் அந்த ஞாபகம் இருக்கும். அப்போது கூட அவர் வந்து என்ன செஞ்சு தொலைச்சியோ அப்படி பாடினார். நல்லா அந்த ஒரு ரசித்து உள் வாங்கி அப்படி பாடினார். சரணத்தில் கூட ரொம்ப நல்லா அழகாக பாடிப்பார். நீ போகிற பாதையில் மரமாக நிற்கிறேனே நானடா, அது அந்த சரணம் ரொம்ப ரசித்து பாடி கொடுத்தார் நல்லா பிரசன்னா சார். எனக்கு ஒரு 3 மூவியில் அவர் பாடியிருக்கார். வேல்முருகன் கூட பாடியிருக்கார். எனக்கு ஃபஸ்ட்டு மூவியில் ஃபஸ்ட்டு சாங்கு வேல்முருகன் தான் பாடினா மாதிரிங்க.
ம்.
அதுபோல் ஒரு அப்புறம் திருப்புகழில் நான் யுகபாரதி அவர் 2 சாங் எழுதி கொடுத்தாருங்க. பா விஜய் ஒரு சாங் எழுதி கொடுத்தாரு. முத்து விஜயன் கூட ஒரு சாங் எழுதி கொடுத்தாருங்க. அந்த படத்தில் கொஞ்சம் ஃபெமிலியராக நான் முத்துக்குமார் சாரையும் ட்ரை பண்ணேன். அவர் பிஸியாக இருந்ததுனால எனக்கு அந்த டைம் கிடைக்கல. அதனால் அப்புறம் இவங்கள வச்சு பண்ணேன். நல்லா சப்போர்ட் பண்ணாங்க. நல்லா லைன்ஸ்லாம் ரொம்ப நல்லா பண்ணாங்க. எனக்கு திருப்புகழில் 6 சாங்குமே ரொம்ப விருப்பமாக ரொம்ப இன்ட்ரெஸ்டட் பண்ணேன். எனக்கு இந்த வாய்ப்புகள்லாம் வந்து இயக்குனர்கள் வந்து நண்பர்களாக இருந்து எனக்கு இந்த வாய்ப்புகள்லாம் ஏற்படுத்தி கொடுத்தாங்க. இன்றைக்கி நான் ஒரு இசையமைப்பாளனா நம்ம சேனலில் மக்கள் சேனலில் பேசுகிறேன் அப்படின்னா அதுக்கு காரணமே நண்பர்கள், இயக்குனர்கள், நண்பர்கள் தான் எனக்கு. அதே போல் என்ன ஒரு படம் பண்ணுறோம், ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு அப்படிங்கும்போது நம்பி செய்கிற ப்ரொடியூசர் வராங்க பாருங்கள், அவங்க தான் யோசிப்பாங்க, எதுக்கு ஒரு புது மியூசிக் டைரக்டரை போடுறீங்க, அவருக்கு என்ன பிஸ்னஸ் இருக்குது, என்ன நேம் இருக்குன்னு கேட்பாங்க.
ம்.
ஆனால் அதையும் கன்வே பண்ணி எனக்கு வாய்ப்பு கொடுக்குறாங்க பாருங்கள் இயக்குனர், அவங்களுக்கு உண்மையிலே ரொம்ப thanks சொல்லணும். ஏன்னா இன்றைக்கி இருக்கிற விஷயங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாரும் பெரிய பெரிய இசையமைப்பாளரை பார்க்கணும், ட்ரெண்டிங் மாற்றணும். இன்றைக்கி இருக்கிற ட்ரெண்டு என்கிட்ட என்ன கொடுக்க முடியுமோ அவங்க கேட்குறத நான் கண்டிப்பாக என்னால் பண்ண முடியும்.
ம்.
அந்த அளவுக்கு எனக்கு ஒரு உற்சாகம் இருந்துக்கிட்டே இருக்குது.
இன்றைய நிகழ்ச்சி பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப சுவாரஸ்யமாக அமைஞ்சுது. குறிப்பாக நீங்கள் பாடினதாக இருக்கட்டும், நண்பர்களுக்கு நன்றி சொன்னதாக இருக்கட்டும், எல்லாரையும் பற்றி பெருமையாக பேசினதாக இருக்கட்டும், ஒரு வாழ்க்கை துணைங்கிறவங்க உங்களுக்கு எவ்வளோ சப்போர்ட்டாக இருந்திருக்காங்க வாழ்க்கையில் மேலே வர அம்மா அப்பா பற்றி சொன்னதாக இருக்கட்டும், ரொம்ப அருமையாக இருந்துச்சு. கேட்க கேட்க இன்னும் கேட்டுகிட்டே இருக்கலாம் போல இருந்துச்சு. நீங்கள் இன்னும் மென்மேலும் வளரணும், பெரிய இசையமைப்பாளராகி எங்கள் முன்னாடி திருப்பியும் மக்கள் தொலைக்காட்சிக்கு ஒரு பேட்டி கொடுக்கணும்.
கண்டிப்பாக.
நீங்கள் மென்மேலும் வளர மக்கள் தொலைக்காட்சி சார்பாக எங்களுடைய வாழ்த்துக்கள்.
வணக்கம். நான் இன்னொரு விஷயம் என்னென்னா, நீங்கள் இதுவரையும் என்கிட்ட கேட்ட ஒவ்வொரு விஷயங்களும் வந்து எனக்குள்ளே இருக்கிற அனுபவமும் நான் எந்த அளவுக்கு வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்கேங்கிறதையும் நீங்கள் சேகரித்து தான் கேட்டிருக்கீங்க. அதுவே எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம். உங்களுக்கும் ஒரு வணக்கம், மக்கள் சேனலுக்கும் ஒரு வணக்கம்.
நன்றி.